ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மணத்தக்காளி கீரை கடையல் தாங்க. மணத்தக்காளி கீரை வந்து குடல் புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்துங்க. இந்த கீரை கிடச்சுன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க. கிடச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி கடையல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. நம்ம பொரியல் செஞ்சால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குங்க. இதே மாதிரி கடையல் செஞ்சு பாருங்கள், சுவையோ சுவை, அருமையாக இருக்குங்க. மணத்தக்காளி கீரை பார்க்காதவங்களுக்கு பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை கடையல் நம்ம எப்படி பண்ண போகிறோன்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஒரு 100 கிராம் அளவு பருப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பருப்பை வந்து ஒரு மண் சட்டியில் எடுத்துக்கலாம். மண் சட்டியில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க, நீங்கள் எந்த பாத்திரத்துலையும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கீரை கடையிறது மண் சட்டியில் கடைஞ்சால் நல்லாயிருக்கும்னு நான் அதில் மண் சட்டியில் ரெடி பண்ணுறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் உடச்சி போட்டுடுங்க. வெள்ளைப்பூண்டு ஒரு 10 வெள்ளைப்பூண்டு உடச்சி போட்டுருங்க. காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகா. நான் எப்போவுமே காரம் வந்து கம்மியாக தாங்க எடுப்பேன். என் குழந்தைகள் வந்து காரம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதனால கம்மியாக தான் எடுப்பேங்க. ஒரு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. பாருங்கள், இப்போவுமே ஓரளவு கொதித்து நம்ம பக்குவம் வந்து ஒரு அரை அளவுக்கு வெந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கீரை எடுத்து வச்சுருக்கோம்லாங்க, அதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ரொம்பையும் சின்ன பீஸாக கட் பண்ணணும், மீடியமாக கட் பண்ணிட்டோன்னா நம்ம வெந்தது அப்புறம் வந்து கடைய தான் போகிறோம், அதனால் நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. கீரையை வந்து நம்ம ஒரு 2 டைம் வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம மண் ஏதாவது இருக்கோங்க, வயக்காட்டிலேருந்து நம்ம பிடுங்கிட்டு வரோம்ல, அதுலேருந்து ஏதாவது மண் தூசி ஏதாவது இருந்துன்னா நம்ம கழுகும்போது போயிடும். கீரையை கட் பண்ணக்கு முன்னாடி கழுவுனா நல்லதான். நான் வந்து ரெண்டாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல பருப்பு, அந்த பருப்பு கூட வந்து நம்ம அந்த கீரையை போட்டு நல்லா வேக வச்சுக்கிட வேண்டியதாங்க. கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். மேக்ஸிமம் கீரையை வந்து நல்லா வேக வச்சு தாங்க சாப்பிடணும். வேக வச்சு சாப்பிடலனா ஒரு சிலருக்கு செமைக்காது, வயிற்றுக்கு பிடிக்காம வயிறு வலி, லூஸ் மோஷன் ஏதாவது ஆயிரும். அதனால் கீரை கூட்டு வைக்கும்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ண டைமில் கீரை வேகட்டும். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு சின்ன துண்டு வெள்ளைப்பூண்டு, ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி போட்டு ஒரு கொஞ்சமாக புளி போட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு கீரையும் வெந்து வந்துட்டுங்க. நல்லா மத்து வச்சு கடையுங்க, இல்லைன்னா கரண்டி வச்சு கடைஞ்சாலே நல்லா குழஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கடைஞ்சாச்சு. நம்ம மசாலையும் இது கூட போட்டு நல்லா கிளறியாச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ அடுப்பில் வச்சு பச்சை வாசனை போகுது வரை கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு தாளிப்பு நம்ம நெய் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுடுங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுடுங்க. கடுகு நல்லா பொட்டி வரட்டும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுடுங்க. கொஞ்சம் உள்ளி போட்டு கறிவேப்பிலை போட்டு நம்ம கீரையில் வந்து தாளிப்பு போட்டுக்கலாங்க. சூடாக சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. சுவை வந்து அருமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம கீரை சாப்பிட்டோன்னா கண்ணுக்கு நல்லதுங்க. வேறு இது வந்து இந்த மணத்தக்காளி கீரை வந்து குடல் புண் வந்து நல்லா கேட்குங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு குக்கிங் வீடியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.